பிள்ளைங்களுக்கு சத்து மாவில் கஞ்சி வைப்போம், கொழுக்கட்டை செய்வோம். இன்றைக்கி கேக்கு செய்கிறோம். பிள்ளைங்களுக்கு ஹெல்த்து ஈஸியாக இருக்கும். சத்து மாவு ஒரு கப்பு, அந்த கப்லேயே அரை கப்பு ஜீனி, ஒரு 3 ஏலக்காய். இதை ஃபஸ்ட்டு அரைச்சிட்டு வந்துடுறேன். இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஜீனியும் சத்து மாவும் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். 2 முட்டை உடச்சி ஊற்றுங்க. முட்டை பிடிக்காதவங்க சும்மாவோட இது பண்ணிக்கலாம், பேக்கிங் சோடா போட்டு இது பண்ணிக்கலாம். பேக்கிங் சோடா ஒரு கப்பு, பால் ஊற்றி அடித்து எடுத்துகிட்டு வரேன். மிக்சியில் விட்டு அடித்து எடுத்துகிட்டு வரணும். எண்ணெய் கொஞ்சம் எது வாசம் இல்லாத எண்ணெய், ஓகேர் எண்ணெயோ சன்ஃப்ளவர் எண்ணெய் ஏதோ ஒன்று, ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இன்னும் கொஞ்சம் பால் ஊற்றிக்கலாம். பால் ஊற்றி கொஞ்சம் தண்ணியாக அந்த அளவுக்கு இருந்தால் தான் நல்லா மெது மெதுன்னு நல்லாயிருக்கும் கேக்கு. இதை பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ வந்து இதில் வந்து எண்ணெயை தடவி எண்ணெய் ஒட்டாமல் இருக்கிறதுக்காக எண்ணெய் அந்த பேப்பர் ஒட்ட பட்டர் பேப்பர் இல்லை, அதனால் எண்ணெயை தடவிட்டு மைதா மாவு கொஞ்சம் கொட்டி இங்கே பாருங்கள் ஃபுல்லாக. ஏன்னா இதை ஊற்றி எடுத்தோம்னாக்கா நல்லா கேக்கு நல்லா வறுத்துக்கலாம். நல்லா தடவிடணும், சுற்றி தடவிக்கணும். தடவிட்டோம்னா அதை எடுத்து ஊற்றணும். மீதி மாவை எடுத்துடலாம், தேவையில்லை. இப்போ மைதா மாவு எண்ணெய் தடவி மைதா மாவு தடவி வச்சுருக்கேன், அது மாதிரி வச்சுக்கோங்க. இது நல்லா அடித்து விட்டணும். இந்த கண்டென்ஸ் வந்தால் போதும். இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கணும். இன்னும் கூட கொஞ்சம் பால் ஊற்றிக்கலாம். அதுக்குள்ளே ரெடி பண்ணுறதுக்குள்ளே இங்கே ஹீட்டாக ஆகிக்கிட்டு இருக்குது வானல்.
காட்டு. இந்தமாரி ஏன்னா பாத்திரம் எடுத்துக்கோங்க. ஃபுல்லாக ஊற்றக்கூடாது, அரை ஊற்றினா தான் கரெக்டாக வெந்து மேலே வரதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ வானலில் ஹீட் ஆயிடுச்சு. இது அரை தான் ஊற்றி வைக்கணும், ஃபுல்லாக ஊற்றக்கூடாது. பாத்திரமும் இந்தமாரி மட்டமாக உள்ள பாத்திரமாக பார்த்து எடுத்துக்கணும். ஹீட் ஆயிடுச்சு வானல், அதில் தூக்கி எப்படி வச்சு இது எப்படி இன்னும் ஒரு 15 நிமிஷம் கழித்து தான் திறந்து பார்க்கணும். நல்லா இதை மூடிட்டு ஒரு தோசைக்கல்லை தூக்கி இப்படி வச்சிடணும். 15 நிமிஷம் ஆகட்டும். கொஞ்சம் அடுப்பையும் சிம்மில் குறைச்சிக்கணும். இப்போ கால் மணி நேரம் ஆயிடுச்சு. எந்த கண்டென்சர் வந்துருச்சு பாருங்கள். உங்கள்கிட்ட முந்திரி பருப்பு இருந்தாலும் சரி, பாதாம் பருப்பு இருந்தாலும் சரி, என்கிட்ட கடலை இருக்குது. கடலையும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். சாப்பிடும்போது நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. எதுவுமே இல்லைனாலும் பரவாயில்ல, போட்டே ஆகணும் இல்லை. சூப்பராக வந்துருச்சு. ஒட்டலை கரண்டியில் வந்துருச்சு. இது 10 நிமிஷம் ஆற வச்சு சுற்றி ஆறினோன்னு அறுத்து சூப்பராக வந்துருச்சு பாருங்கள். நல்லா பாத்திரத்தில் நம்ம ஒட்டலை நல்லா வந்துருச்சு. சூப்பராக அப்படி வெட்டி பிள்ளைங்களுக்கு கொடுத்தீங்கன்னா சூப்பராக சாப்பிடும். இப்போ சாப்பிட்டா சத்தானது. பிள்ளைங்க கடையில் வாங்காமல் ஸ்நாக்ஸ் மாரி சாயங்காலம் வந்து கேட்டுச்சுங்கன்னா சத்து மாவில் கஞ்சி கொழுக்கட்டை தான் செஞ்சு கொடுப்போம். இது பிள்ளைங்க நல்லா சாப்பிடுங்க. இங்கே பாருங்கள், சாப்பிட்டா எப்படி இருக்குது பாருங்கள். விரும்பி சாப்பிடுங்க பிள்ளைங்க. செஞ்சு கொடுங்க. 2 நாளைக்கு ஒருக்க பிள்ளைங்க செஞ்சு கொடுத்தா சத்து. என் பிள்ளைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதெல்லாம் செஞ்சு கொடுத்துருவேன். கஞ்சி சாப்பிட மாட்டேன், குடிக்காதுங்க. கொழுக்கட்டை பிடிக்காது. கேக்கு செஞ்சு கொடுத்தோன்னா சாப்பிட்ருங்க.